Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. பக்தியோடு என்னை வணங்குகிற உன் அன்பின் ஆழமும் நீ என்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் என் மன என் மனதை குளிர்வித்து விட்டது. அதுக்காகத்தான் இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் ஒளி தீபத்தை ஏற்றப் போகிறேன். இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. ச சகல சௌபாக்கியங்களுமே இனி உன்னிடத்தில் வந்து சேரும். நிச்சயமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது வரை சற்று பொறுமையாக இரு. நிச்சயமாக நாளை பொழுது நல்ல பொழுதாக உனக்கு தொடங்கிவிடும். இல்லாததை நினைத்து வருத்தப்படாதே. இதுவரைக்கும் இந்த சாயப்பா கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டேன் என்றால் இல்லாததும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். புரிகிறதா? நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவன் என்பதை இன்னும் நிறைய இடங்களில் உனக்கு உணரத்தான் போகிறாய். எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி அமைக்கப் போகிறேன். மனசு சஞ்சலமில்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. இன்னும் உன் வாழ்க்கையில் நிறைய அற்புதத்தை நிகழச் செய்து உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கத்தான் போகிறேன். நீ என்கிட்ட கேட்கிறதுக்கு முன்னாலேயே உன் தேவைகளை நன்றாக நான் அறிந்து கொண்டேன் அல்லவா? நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக நிவர்த்தி செஞ்சு உன் பிரச்சனைகளை உன்கிட்ட இருந்து விலக்கி வைப்பேன். இதோ உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு சற்று காலதாமதமாகலாம். அதற்குள் அவசரப்பட்டு விடக்கூடாது. சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி இந்த சாயப்பா நல்லதொரு விஷயமாக செய்து முடிப்பேன். இதோ கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவர்களின் துரோகம், நல்ல செயலில் தடங்களும் ஏமாற்றமும் காணாமல் போகப் போகிறது. என் செல்லமே, என்னுடைய பாதம் கீழ் சரணடைந்து விட்டாலே புண்ணியங்கள் எல்லாம் தானாய் கிடைக்கும். உன் கண்ணீரை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதை புண்ணிய நீராக மாற்றி உனக்கு திருப்பி அளிப்பேன். ஆகவே நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாய், சாயி சாயி என்று.
உன் வேலைகளை எல்லாம் முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் செல்லமே. இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வர வேண்டும். அது உன் கையில் தான் இருக்கிறது. பிறகு பார், அதற்குண்டான பலன்களை உனக்கு இந்த சாயப்பா தந்து கொண்டே இருப்பேன். இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. நாளைய பொழுது நல்ல பொழுதாக விழுந்து பல அதிசயங்கள் நடக்கும் பார் என் செல்லமே. பிறகு இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நினைத்தது நடக்க சில காலதாமதம் ஆகுவதால் நீ தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனசை ஒருநிலைப்படுத்தாமல் உழட்டுகிறது. கலங்காதே. இப்போது தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயுமால் தயாராக இரு. நாளை காலை பொழுது ஞாயிற்றுக்கிழமை உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. பிறகு உன் மனதை என் மீது திருப்பு. உனக்கான அனைத்து வேலைகளையும் நான் சரி செய்து விடுவேன். சாயி சாயி என்று மனதார நினைத்து நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. காலை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.